தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு குறைபாடு, பொருளாதார வளர்ச்சி மந்தம், நலத்திட்டங்களின் செயல்பாட்டில் வெளிப்படும் ஊழல்கள் என அனைத்தும் திமுக அரசுக்கு எதிரான மனநிலையில் உருவாகியுள்ளது. திமுக அரசை நோக்கி மக்கள் கேள்வி எழுப்ப துவங்கிவிட்டனர். இதை திசை திருப்ப திமுக எப்போதும் எடுக்கும் ஆயுதம்தான் மொழி ரீதியாக சமூக நீதி கடவுள்களை திகவினரை விட்டு பேச செய்வது, ஆபாச ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தி பிரச்சனைகளை வேறு திசைக்கு மாற்றிவிடுவர். இதற்கிடையில் நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் ஏழை மக்கள் தங்கள் கிட்னியை விற்பனை செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து முறைகேடாக சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நடத்திய திருச்சி சித்தார் மருத்துவமனை மற்றும் பெரம்பலூர் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆகியவற்றின் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை உரிமங்களை அரசு ரத்து செய்தது. மேலும் கிட்னி முறைகேட்டில் ஈடுபட்ட தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உரிமையாளர் ஸ்ரீனிவாசன், இவரது மகன் kathiravan மணச்சநல்லூர் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். இந்நிலையில் அந்த பகுதி மக்களுடன் சட்டமன்ற உறுப்பினர் நேர்காணல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது நிர்வாகி ஒருவர் கிட்னி விவகாரம் குறித்து கதிரவனிடம் கேட்டுள்ளார். அப்போது பேசிய kathiravan, திமுக சட்டமன்ற உறுப்பினர் kathiravan எப்போது காசு குறைவாக இருக்கிறதோ அப்போது கிட்னி எடுத்து விடுவோம் என்று கூட்டத்தில் கேள்வி கேட்டதால் நகைச்சுவையாக சொன்னேன். என் அப்பாவின் ரோல்ஸ் ராய்ஸ் கார் விலை 14 கோடி ரூபாய். ஒரு அறுவை சிகிச்சைக்கு 2 லட்சம் ரூபாய் மட்டுமே எனக்கு கிடைக்கிறது. நாங்கள் இதுவரை 252 அறுவை சிகிச்சைகள் செய்துள்ளோம். ரோல்ஸ் ராய்ஸ் வாங்க திருப்பட்டூர் ஊரில் உள்ள அனைவரின் கிட்னியையும் எடுக்க வேண்டி வரும் என்று கூறினார். இந்நிலையில் நான் ஒரு அரசியல்வாதி கிடையாது, நான் பிசினஸ் மேன். 1 ரூபாய் கொடுத்தால் 1.5 ரூபாய் வருவதுதான் யோசிப்பேன். எனக்கு மீண்டும் வாக்களித்தால் மீண்டும் 200% செய்வேன். அரசிடம் பணம் இல்லை என்றால் கூட என் அப்பா பணத்தை வைத்து செய்து தருவேன். மணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் kathiravan பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோ வைரலாகி வருகிறது.
நான் வந்து அரசியல்வாதி கிடையாது, நான் பிசினஸ் மேன். நான் 1 ரூபா கொடுத்தேன்னா எனக்கு 1.5 ரூபா வருதான்னு தான் யோசிப்பேன். ஓகேவா? நான் ஒண்ணு செஞ்சு கொடுத்துட்டேன், நீங்க போட்டதுக்கு செஞ்சு கொடுத்துட்டேன். திருப்பி ரைட்டு, நான் 200% உங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்துட்றேன். அதாவது கவர்மெண்ட்ல இல்லைன்னா கூட எங்க அப்பா நிறைய காசு வச்சிருக்காரு, அதை வச்சு செஞ்சு கொடுத்துருவேன். அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, நீங்க வந்து ஒரு ஓட்டு போட்டதுக்கு வந்துருச்சு இதெல்லாம், நீங்க அடுத்த தடவை எனக்கே ஓட்டு போட்டீங்கன்னா என்ன கரெக்டா? அப்பதான் திருப்பி இதுவும் வருங்கிறத சொல்றேன்.